அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று இன்றைய வீடியோவில் A L P ஜோதிட founder, inventor, ah correct inventor Poduvudai Murthy அவர்களோடு என்னுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா அப்போ தான் தெரியும் யார் எப்படி என்னன்னு. அடிப்படையில் பழகுவதற்கு மிக தன்மையான மனிதர், என்னை பொறுத்தவரை இனிமையான மனிதர், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதில் நான் எப்போவுமே மாற்று கருத்து நான் இல்லை. ஆனால் அவருடைய சிஸ்டம் தான் தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். சிஸ்டத்தை வந்து அவர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கார், அதை நம்ம மறுத்து சொல்லவே முடியாது, அதை ஒத்துக்கவே முடியாது. ஒரு முறை அவரை முத முதல்ல நான் சந்திக்கும் போது என்னுடைய தங்கச்சி வீட்டில் சென்னையில் அவரை நான் சந்திக்கிறேன். இன்டர்வியூக்காக தான், என்னுடைய சேனல் இன்டர்வியூக்காக நான் இன்வைட் பண்ணியிருந்தேன், வந்திருந்தார். அப்போது ஒரு சில அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்துடுவாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து அவர்கிட்ட உட்காந்து பர்சனலாக ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தார். நானும் பக்கத்தில் உட்காந்து அவர் என்ன சொல்கிறாருங்கிறத வாட்ச் பண்ணேன். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்த உடனே இந்த வீட்டில் சங்கர்னு யார் இருக்கா அப்படின்னு கேட்டார். எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். அப்படியா? நான் என் தங்கச்சியை கை காமிச்சு என்னமோ கேட்குறாருமா சொல்லு அப்படின்னு. என்ன கேட்குறாருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. இந்த வீட்டில் சங்கருங்கிறது யார் அப்படின்னு கேட்டார். எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படின்னு நான் என் தங்கச்சி ஷாக் ஆகிட்டா. பேரை சொன்ன உடனே ஷாக்கு. உடனே அவ உட்காந்து நின்றுட்டு இருந்த உட்காந்துட்டா அதிர்ச்சியில். எப்படி என் வீட்டுக்காரர் பேர் நான் சொல்லலைம்மா, இவர் இப்போ தான் நான் பார்க்குறேன், நான் நம்ம வீட்டு விஷயம்லாம் அவருக்கு தெரியாது அப்படின்னு நான் சொன்னோன்னா அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டா. ஸோ ஜோதிடத்தினுடைய மிக அட்ராக்டிவான ஒரு நேச்சர் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி மனிதர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடியது. இதை வந்து பொதுவுடை மூர்த்தி நல்லா கற்று வச்சிருக்காரு. இது யார்கிட்டேருந்து அவர் கற்று வச்சிருக்காருன்னா, நெல்லை கே வசந்தன் அப்படின்னு ஒரு ஜீனியஸ் தமிழ்நாட்டில் இருந்தார். அவர்கிட்டேருந்து நிறைய பேர் இந்த பேர் சொல்கிறது ரேஷன் கார்டில் வடிவேல் ஜோக்கில் வரும்ல,
பேரு கல்யாண சுந்தரம்.
ஆமாங்க.
அப்பா பேரு ஆறுமுகம், அம்மா பேரு முனியம்மா.
கரெக்டா சொன்னீங்க.
அக்கா ஒருத்தர் இருக்காங்க.
ஆமா.
வயசு நாற்பத்தி ஏழு.
கரெக்டா சொன்னீங்க.
பேரு காயத்ரி. அக்காவுக்கு ஒரு மகன் இருக்கான்.
ஆமா.
பேரு கௌதம்.
உங்கள் வீடு இந்த தெருவில் இருக்கா, உங்கள் கூட பிறந்த போன மாதம் நாலு கிலோ அரிசி வாங்கினியா அப்படின்னு, ஆமாங்க ஆமாங்க அப்படிம்பார் வடிவேலு. அதே மாதிரி ரேஷன் கார்டில் இருக்கிற மாதிரி வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய பெயர்களை சொல்லக்கூடிய ஒரு ட்ரிக். அந்த ட்ரிக்கை கிரகங்களின் அடிப்படையில் இந்த பொது பொதுவுடை மூர்த்தி என்கேவி நெல்லை கே வசந்தன் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறார். அதை சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு. இந்த ஜோதிடருடைய வேலை என்ன டெக்னிக் அப்படின்னா, வரக்கூடிய வாடிக்கையாளர்களை முதல்ல அட்ராக்ட் பண்ணிடணும், அவங்கள மயங்க வச்சு உட்கார வச்சிடணும்.
அதுக்கப்புறம் இவங்க சொல்கிறது தான் பலன். அவங்க அந்த ஷாக்லேருந்து வெளியில் வர மாட்டாங்க. சைக்காலஜிக்கலி அப்படியே அவங்க ஷாக் ஆகிடுவாங்க மென்டலி. அதுக்கப்புறம் இவர் சொல்கிற எல்லாமே உண்மை அப்படின்னு நம்பக்கூடியவங்களா அந்த இடத்துல அவங்க மனிதர்கள், ஏன்னா மனிதர்கள் தானே, ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க. ஸோ அட்டாக், எமோஷ்னல் அட்டாக் ஒரு கிளைண்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பேரை சொல்லி, எங்கள் வீட்டு வாசலில் போர்டு இல்லை, மாப்பிள்ளையோட ஃபோன் அந்த நேம் போர்டு வச்சுருப்பாங்களா, அதெல்லாம் கிடையாது. நான் வெளியில் போய் செக் பண்ணேன், ஒருவேளை நேம் படிச்சுட்டு உள்ளே வந்துட்டாரோ அப்படின்னு பார்த்தா நேம் போர்டுலாம் கிடையாது வீட்டில். ஸோ அந்த உண்மையிலேயே ஒரு ட்ரிக் அப்படிங்கிறத வச்சுருக்காரு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தலைவருடைய பேரை சொல்லிடுறாரு. அந்த பேரை சொல்லி அவங்கள மென்டலி அட்டாக் பண்ணிடுறாரு. அட்டாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்கிறது தான் பலன். அதனால் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மெருகேற்றக்கூடிய, ஜோதிடத்திற்கு மெருகேற்றக்கூடிய விஷயங்களை கையில் வைத்துக்கொண்டு, ஜோதிடமே தெரியாது, ஆனால் அஸ்ட்ராலஜிலாம் தெரியாது, எட்டு குடையவன் ஏழு குடையவன் அஞ்சு குடை இதுதான் தெரியும். பேசிக்கலாக ரொம்ப ஃபவுண்டேஷனாக இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல்ஸ் தான் தெரியும். அதை வச்சு அவர் அடுத்து பலன்களை எல்லாம் அவர் சொல்கிறது தான் அடுத்து பலன். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை வச்சுட்டு வர்றவங்களை அடித்து உட்கார வச்சு அதுக்கப்புறம் வசூல் வேட்டை தானே, சுயம்பர கலா பார்வதி ஹோமம் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி ஆட்டையை போட வேண்டிதான். ஸோ அந்த வேலையை செய்வது நீண்ட நாட்கள் ஒரு துறையில் இருக்க முடியாது. ஒரு கிளையண்ட்டு வராரு அப்படின்னு சொன்னால் அவரால் தான் நம்மளுடைய வாழ்க்கை. அவருக்கு வழிகாட்டலாம், நீ அந்த மோதிரம் போட்டுக்கன்னு சொல்லலாம். நான் போட்டு தந்தால் தான் அது வேலை செய்யும்னு சொன்னால் நீ திருட்டு பையன்னு அர்த்தம். அதைத்தான் நான் எதுக்குறேன். ஸோ அவங்க விருப்பம் கேட்டால் நான் கூட சொல்லுவேன், எந்த ஸ்டோன் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க கன்சல்டேஷனில். நீங்கள் இந்த ஸ்டோன் போடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதோட நிப்பாட்டிக்கணும். அவங்க போட்டுக்கிறாங்க, போட்டுக்காமல் போகிறாங்க. அதை நான் பண்ணித்தரேன், ஹோமத்தில் வச்சு தரேன், பூஜை பண்ணித்தரேன், அதுக்கு இத்தனாயிரம் ரூபா, இருபது ரூபா பெறாத கல்லுக்கு இருபதாயிரம் ரூபா பில்லு போட்டிருக்கேன் சுபத்துவம். அது தப்பு இல்லை, ஒரு நியாயம் வேணாம். அவனே கஷ்டத்தில் வரான் பாவம், அவனை போய் முட்டையடிக்கிறது இன்னும் கொஞ்சம் கடன்காரனாக இருக்குது. கடன்லேருந்து அவன் எப்படி ரிலீஸ் ஆவான் நான் கேட்குறேன். ஸோ இந்த மாதிரியான வியாபார யுக்தியாக ஜோதிடத்தை பயன்படுத்தக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் தமிழக மக்களுக்கு விழிப்புணர்வாக சொல்கிறேன். நடக்கணுங்கிறது நடந்தே தீரும். ஒரு சில விஷயங்கள் நாம் மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். அந்த அமைப்பு இருந்தால் மாற்றிக்கலாம், இல்லைன்னா மாற்ற முடியாது. பாக்கியாதிபதி கெட்டுப்போனால் பரிகாரமே வேலை செய்யாது. லக்னாதிபதி ஆறாம் இடம், ஆறாம் இட சம்பந்தம் இருந்தால் பிராரப்த கர்மா அது வேலையே செய்யாது. பரிகாரங்கள் அது எந்த அது சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே கெட்டு தான் போகும். ஸோ அதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும் மக்கள், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். அப்படி இல்லாத மனிதர்கள் இந்த மாதிரியான ஜோதிடத்தை போய் சிக்கிக்கிறாங்க. ஸோ இந்த நேம் பேரை சொல்லி ரேஷன் கார்டு படிக்கிற மாதிரி பேரை சொல்லி மனிதர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். இந்த ஜோதிடர் இந்த டெக்னிக்கை மட்டும் வைத்துக்கொண்டு வருகிறவர்களை மொட்டையடிக்கக்கூடிய வியாபார நோக்கத்தோடு செயல்படக்கூடிய, பண ஆதாயத்திற்காக செயல்படக்கூடிய ஜோதிடர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த இன்டர்வியூவிலே கூட பொதுவுடை மூர்த்திட்ட கடைசியாக ஒரு கேள்வியை நான் கேட்டிருப்பேன், ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா, உங்களுடைய A L P முறை என்ன சொல்கிறது அப்படின்னு. அப்போ அவர் மக்கள்கிட்டயே அவர் சொல்கிறார் இந்த இன்டர்வியூவில், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொன்னார். இன்ன வரைக்கும் வரல. இந்த இன்டர்வியூ நடந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. என்ன ஸோ இது போன்ற அவர்களுடைய எதிர்கால பலன்கள் என்பது மண்ணை கவ்வி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் இந்த தருணத்தில் உணர்ந்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், மக்களை வசீகரப்படுத்தி அவர்கள் பலன்களை சொல்லி எதிர்கால பலன்கள் நடக்காமல் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நூறு சதவீதம் யாரும் சொல்ல முடியாது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதிர்கால பலன்கள் அப்படிங்கிறது பொதுப்படையாக ஒரு யூடியூப்ல பேசும்போது ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார்னு சொன்னால் இன்ன வரைக்கும் வரவே இல்லை. அதே மாதிரி நிறைய ஜோசியர்கள் சொன்னாங்க, அவங்க எல்லாம் மண்ணை தொழிலை விட்டே போயிடுறேன்னு சொன்னவங்களாம் இருக்கான், சேலஞ்சு. அவன் இன்னும் தொழிலில் தான் இருக்கான், வெக்கம் கெட்டு போய். ஸோ அப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்கள், ஜோதிடர்கள். எனவே இது போன்ற ஜோதிடர்களிடத்தில் மக்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் பாதிக்கப்பட்டேன்னு ஏகப்பட்ட ஃபோன் கால் எனக்கு. இழப்பு என்பது இரண்டு பேருக்கு நடுவில் இருக்கும்போது அவர்கள் தான் அதை சமரசமாக தீர்த்து கொள்ள வேண்டும். அது என் கையில் கிடையாது. நான் வந்து விழிப்புணர்வு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். யார் ஜோதிடர், எப்படி அது ஜோதிடத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு லிமிட்டேஷன்ஸ்லாம் இருக்குது. அதனால் இதுதான் வந்து பர்சனலாக அவர்களுடைய ஆசை, பேராசை, அவர்கள் போய் சிக்கிக்கொள்வது, அதில் மயங்கி நிற்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எப்படியாவது நமக்கு காரியம் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பவர்கள். என்ன தப்பு பண்ணிட்டு பரிகாரம் பண்ணுறவன் பண்ணுறது பூரா அயோக்கியத்தனம். டெய்லி கோயிலுக்கு போனால் என்ன பிரயோஜனம்? ஒன்றும் நடக்காது. ஆட்டிடியூட் எப்போ சேஞ்ச் ஆகுதோ அப்போ தான் அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது. சென்ற ஜென்மத்தில் செய்த தவறுகளுடைய பலன்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம். இந்த ஜென்மத்தில் சரியாக இருந்தோம்னா அடுத்த ஜென்மத்தில் நன்றாக இருப்போம். அது அடுத்த ஜென்மமாக இருக்கலாம், இல்லை அடுத்த வருஷமாக கூட இருக்கலாம், அது யாருக்குமே தெரியாது. ஏன்னா கர்மா அப்படி தான் வேலை செய்யும். ஸோ இது போன்ற சீட்டிங் ஜோதிடர்களிடத்திலிருந்து ஜோ மக்கள், தமிழக மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.